கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளை நாம் வாசிக்கிறதான வேத வசனம், இன்றைய vedhavakku, உன் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவன். 30ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், மகிழ்ச்சியோடே மகிழ்ச்சி எனும் கட்டினாலே என்னை இடைக்கட்டினீர் என்று இந்த வசனம் சொல்கிறது. நாம் மகிழ்ச்சியோடு இருக்கும்படிக்காக, நம்முடைய கண்ணீரை துடைக்கும்படிக்காக அதை மாற்றுகிற தேவன் என்று இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனும் அழுகிறான், கண்ணீர் சிந்துகிறான். அவன் பிறக்கும் பொழுது அழுகிறான், அவன் மரிக்கும் பொழுது அவனுக்காக மற்றவர்கள் அழுகிறார்கள். இடைப்பட்ட காலங்களில் உலகத்தில் உள்ள பாடுகள், கஷ்டங்கள் அவனை கண்ணீர் சிந்த வைக்கிறது. வேதத்தில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களுமே கண்ணீரின் பாதையிலே நடந்தவர்கள்தான். ஆனாலும் அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றுக்களாக மாற்றிக்கொண்டார்கள் என்று வசனங்களை வாசிக்கிறோம். கண்ணீரோடே வாழ்க்கையில் விதைத்து கெம்பீரத்தோடே அறுத்தவர்கள் அவர்கள். ஆகவே நம் ஆதி முற்பிதாக்களின் தேவன் நம்முடைய தேவன். கண்ணீரின் பாதையில் நடந்து போய் கொண்டிருக்கிற உனக்கும் கூட ஒரு ஆறுதல் உண்டு. எனக்கும் உனக்கும் ஆறுதல் உண்டு. உன்னை தாயின் கர்ப்பத்தில் தெரிந்து கொண்ட தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறபடியால் நிச்சயம் உன் கண்ணீர் கவலை முற்றிலும் மாற்றுவார். நம்முடைய நம்பிக்கை உண்டு அவர் மீது வைக்கும் பொழுது அருள்நாதர் இயேசு சொன்ன எல்லா காரியமும் நிறைவேறும். அப்பொழுது, இப்பொழுதும், எப்பொழுதும் அது நடக்கும். இப்பொழுது நீங்கள் அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள், இனி நகைப்பீர்கள் என்று வசனம் சொல்கிற பிரகாரம் கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்கிறவர். எதிர்காலத்தை குறித்து நிச்சயமற்றவர்களாக தன் பிள்ளையை மடியிலே சுமந்து கொண்டு வந்த வனாந்திரத்திலே அனாதையாய் நின்றதான ஆகாரை பார்க்கிறோம். அந்த ஆகார் என்ற பெண்மணியின் கண்ணீரை கண்டு அவளுக்கு ஒரு நீரூற்றை கட்டளையிட்டதுமன்றி அவளுடைய சந்ததியே ஒரு பெரிய ஜாதியாக்கினான். தேவன் உன் கண்ணீரின் பெருமூச்சை எப்படி அவர் காணாமல் இருப்பார்? எவ்வளவு எளிதாக அசட்டை பண்ணுவீர்கள் நீங்கள் அதை. நிச்சயம் உனக்கு ஒரு ஆனந்த களிப்பின் நாட்களை தேவன் வைத்திருக்கிறார். பொறுமையோடு இருங்கள். உன்னையும் கூட தேசத்திலே பெரிய ஜாதியாக உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். அன்பானவர்களே, என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது என்று யோபு சொல்வது போல யோபு பக்தன் செல்வத்தின் மூலம் அவனுடைய புலம்பலின் அவன் செல்வ சீமானாக இருந்த போதிலும் அவனுடைய வாழ்க்கையில் நேரிட்டதான ஒரு துன்பத்திலே கண்ணீரின் பாதையிலே அவன் சொல்கிறதான ஒரு புலம்பல் உச்சக்கட்டத்தை உணர முடிகிறதல்லவா? யோபின் சோதனை போராட்டம் இழப்பின் நேரங்களில் அவனை ஆறுதல் படுத்த வேண்டிய சிநேகிதர்கள் அவனை பரியாசம் செய்தார்கள். வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல மிகவும் வேதனைப்பட்டார்கள். அடிக்கு மேல் அடி, சோதனைக்கு மேல் சோதனை, நொறுக்குதலின் மேல் நொறுக்குதலின், ஆஸ்தியை, பிள்ளைகளை, சரீர ஆரோக்கியத்தை, செல்வத்தை, வாழ்க்கையை இழந்து நடுத்தெருவில் அனாதையாய் நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு நேர்ந்த நிந்தையை, பரியாசத்தை சகித்து கொள்ள முடியாமல் கண்ணீரோடு தேவனை நோக்கி முறையிட்டு, தேவரீர் என் காயத்தை மேல் போட்டுக்கொண்டு எனக்காக பெருமைப்படுவீராக, எனக்காக பரிதவிப்பீராக, வேறு யார் எனக்கு கை கொடுக்க முடியும் என்று அவர் சொல்லுவதான காரியம் இருப்பார். ஒருவேளை நீங்களும் கூட சில நேரங்களில் இப்படிப்பட்ட அனுபவத்தின் வழியாக நடந்து போகலாம். மனம் கலங்காதிருங்கள். யோபு பக்தனின் புலம்பலுக்கு அங்கலாய்ப்புக்கு வெகு நாட்கள் நீடிக்கவில்லை. உனக்கும் கூட கர்த்தர் சீக்கிரத்திலே நீதி நியாயம் செய்வார். யோபுக்கு கொடுத்த இரட்டத்தனையான ஆனந்த களிப்பின் நாட்களை உனக்கும் தந்து மகிழ்ச்சியாக்குவார். சோர்ந்து போகாதிருங்கள் பிரியமானவர்களே. எசேக்கியா ராஜாவுக்கு வந்த ஒரு பயங்கரமான வியாதி அவனை மரணத்தின் விளிம்பிற்கு கொண்டு சென்றது. ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக நீ பிழைக்க மாட்டீர், நீ பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று ஆண்டவரும் சொல்லிவிட்டார். ஆனால் எசேக்கியா ராஜா தேவ சமூகத்தில் உள்ளம் உடைந்து அவருடைய இரக்கத்திற்காக கெஞ்சி அழுகிறான். ஏசாயா 38:3 பார்க்கும். அந்த கண்ணீர் கர்த்தருடைய உள்ளத்தை உருக பண்ணிற்று. அவனுடைய ஆயுசு நாட்களே 12 வருடம் 15 வருடங்களை கூட்டி கொடுத்தார். இன்றைக்கும் கொடிய வியாதி உன்னை மரணத்திற்கு நேராய் நடத்தி கொண்டிருக்கலாம். மரண ஆவிகள் உன்னை கலங்க பண்ணி கொண்டிருக்கலாம். மரண பயத்தோடு ஜீவிய நாட்களை கடத்தி கொண்டிருக்கலாம். பிசாசு எனக்கு எல்லையை குறித்திருக்கலாம். ஆனால் எசேக்கியாவுக்கு மனமிறங்கின தேவன் நிச்சயமாய் உனக்கு மனமிறங்குவார். உன் ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்துவார். உன் இருதயம் கலங்காதிருப்பதாக. நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்ன அருள்நாதர் இயேசுவின் ஜீவன் இன்றைக்கும் உன் சரீரத்திலே இறங்கியிருக்கிறது. செயலிழந்து போன ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் கர்த்தர் சிருஷ்டிப்பினுடைய வல்லமை இறக்கி அவைகளை செயல்பட வைக்கிறார். உன் சுகவாழ்வு உன் சுகவாழ்வின் நாட்கள் ஆனந்த களிப்பாய் மாறும். பயப்படாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் தொடர்ந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் காத்திருங்கள் என்று சொன்னால், அவர் நம்முடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவன். நாம் ஆராதிக்கிற, நாம் பின்பற்றுகிற தெய்வத்துடைய வல்லமையை நாம் புரிந்து அவரை பின்பற்றுவோம். நம்முடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாக கர்த்தர் சீக்கிரத்திலே மாற்றுவார். நாம் காத்திருப்போம். கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர் என்பதை உணர்ந்து நாம் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.